600 அடி பள்ளத்தில் அழுகிய நிலையில் சாக்கு மூட்டையில் கிடந்த இளம்பெண்ணின் சடலம் 4 மணி நேரம் போராடி மீட்ட போலீசார். அடுத்தடுத்து வெளிவந்த பகீர் உண்மைகள். நடந்தது என்ன? சேலம் மாவட்டம் ஏற்காடு அடுத்த மாரமங்கலம் மலை கிராமத்தை சேர்ந்தவர் சண்முகம். 32 வயதான இவர் 24 வயதான சுமதி அப்படின்ற பெண்ணை திருமணம் செஞ்சு வசிச்சுட்டு வராரு. இந்த நிலையில கடந்த 23ஆம் தேதி வெளியே போன தன்னுடைய மனைவி வீட்டிற்கு வரல அப்படின்னு ஏற்காடு காவல்துறையினரிடம் சண்முகம் புகார் அளிக்கிறார். இந்த புகாரின் அடிப்படையில சுமதியை தேடி வராங்க காவல்துறையினர். சுமதி காணாமல் போன புகாரின் அடிப்படையில விசாரணையை தொடங்கிய காவல்துறையினருக்கு வெங்கடேஷ் அப்படின்றவரோட சுமதிக்கு தொடர்பு ஏற்பட்டிருப்பது தெரிய வருது. இந்த சந்தேகத்தின் அடிப்படையில வெங்கடேஷை கைது செய்து காவல்துறையினர் விசாரிக்கும் பொழுதுதான் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியே வருது. சம்பவம் நடந்தன்று இரவு, அதாவது டிசம்பர் 23ஆம் தேதி வெங்கடேஷும் சுமதியும் ஒரு தோட்டத்துல தனிமையில உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்போ சுமதிக்கு ஏதோ ஒரு போன் கால் வந்திருக்கு. இதை பார்த்து வெங்கடேஷ், இந்த நேரத்துல உனக்கு யார் போன் பண்ணி பேசுறாங்க அப்படின்னு சுமதி மேல சந்தேகம் அடைஞ்சு ரெண்டு பேரும் வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. இந்த வாக்குவாதம் தகராறா மாற சுமதியினுடைய துப்பட்டாவை பிடுங்கி சுமதியினுடைய கழுத்தை நெரிச்சு வெங்கடேஷ் அங்கேயே அவங்கள கொலை செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம கொலை செய்த சுமதியின் உடலை ஒரு சாக்கு மூட்டையில கட்டி தன்னுடைய பைக்ல எடுத்துட்டு போய் ஏற்காடு வனப்பகுதியில வெங்கடேஷ் தூக்கி வீசிட்டு போயிடுறாரு. வெங்கடேஷனுடைய வாக்குமூலத்தை அடிப்படையா வச்சு வெங்கடேஷ் சுமதியின் உடலை தூக்கி வீசியதாக சொல்லப்படக்கூடிய மலைப்பகுதியில போலீசார் சுமதியினுடைய உடலை தீவிரமா தேடி வராங்க. சுமார் 4 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு 600 அடி பள்ளத்துல சுமதியினுடைய உடல் ஒரு சாக்கு மூட்டையில கட்டப்பட்ட நிலையில அழுகிய நிலையில கண்டெடுக்கிறாங்க. சுமதியினுடைய உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. மேலும் இந்த சம்பவம் தொடர்பா வழக்கு பதிவு செய்து வெங்கடேஷை கைது செய்த காவல்துறையினர் இந்த கொலை வழக்குல வேற யாருக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு பல்வேறு கோணங்கள்ல விசாரணையை நடத்திட்டு வராங்க. இளம்பெண்ணை துப்பட்டாவால கழுத்தை நெரிச்சு கள்ளக்காதலன் கொலை செய்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் அந்த பகுதியில பேசு பொருளா மாறியிருக்கு.